தொண்ணூறுகள் காலகட்டத்தில் முன்னணி நடிகையாக இருந்தவங்க தான் நடிகை தேவயானி. முதல் முதல்ல ஹிந்தியில் தான் இவருடைய அறிமுகம். அதன் பிறகு தமிழில் சின்ன சின்ன கதாபாத்திரங்கள் நடித்து வந்த தேவயானி சிவசக்தி என்ற சத்யராஜ் படத்தில் ஒரு ஐட்டம் பாடலுக்கு நடனமாடி ஷாக் கொடுத்தாங்க. அதன் பிறகு அவருடைய மார்க்கெட் என்ன, எப்படி இருந்தால் சினிமாவில் ஒரு முன்னணி நடிகையாக மாற முடியும் என்பதை உணர்ந்து அந்த படத்தில் நடிக்கிறதற்காக மிகவும் வருந்தினார் தேவயானி. அதன் பிறகு தான் அவங்களுக்கு காதல் கோட்டை என்ற அழகான ஒரு காதல் காவிய படம் தேடி வந்தது. அந்த ஒரு படம் தான் அவங்கள மிகவும் உச்சத்திற்கு கொண்டு சென்றதுன்னு சொல்லலாம். அதனைத் தொடர்ந்து அனைத்து முன்னணி நடிகர்களுடன் ஜோடி போட்டு நடித்தாங்க நம்ம தேவயானி. ஆரம்பத்தில் தமிழே தெரியாத தேவயானி இப்போது தமிழ்நாட்டின் மருமகளாக மாறியிருக்காங்க. அழகாக தமிழ் பேசி கொண்டு வருகிறாங்க. இந்த நிலையில் பிரபல இயக்குனர் களஞ்சியம் இவர் தேவயானி முரளி ஆகியோர் நடிப்பில் வெளிவந்த பூமணி என்ற திரைப்படத்தை இயக்கியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வெளியான இந்த படத்தில் முரளி தேவயானியுடன் இணைஞ்சு பிரகாஷ்ராஜ், ரேஷ்மா, மணிவண்ணன், வினு சக்கரவர்த்தி போன்ற பல நடிகர்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தின் போது நடந்த ஒரு வித்தியாசமான சம்பவத்தை இயக்குனர் ஒரு பேட்டியில் பகிர்ந்திருக்காரு. ஒரு சமயம் படத்தின் டெக்னீஷியனான பூபதி என்பவர் தேவயானியை பெயர் சொல்லி அழைச்சிட்டாராம். உடனே கோவப்பட்ட தேவயானி இயக்குனர், கேமராமேன் இவர்களை தவிர வேறு யாரும் என்னை பெயர் சொல்லி அழைக்கக்கூடாது, ஒழுங்கா என்னிடம் வந்து மன்னிப்பு கேள் சொல்லி மிகவும் அகங்காரமாக பேசியிருக்காங்க. மன்னிப்பு கேட்டக்காவிட்டுனா நான் நடிக்கவே மாட்டேன்னு சொல்லி அடம் பிடித்திருக்காங்க தேவயானி. முரளி எத்தனையோ முறை சொல்லியும் கேட்கவே இல்லையாம் தேவயானி. அதன் பிறகு ஒரு நாள் மணிவண்ணன் இதை கேள்விப்பட்டதும் அந்த பொண்ணு தேவயானி எங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. உள்ளே இருந்த தேவயானி அழைத்து வந்த மணிவண்ணன், பெயர் வைப்பது எதற்காக, பெயர் சொல்லி கூப்பிடுவதற்கு தானே, இல்லை பெயர் வைக்கும்போது இவர்கள் தான் கூப்பிடணும், இவங்க தான் கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லி ஏதாவது கண்டிஷன் போட்டால் பேர் வைக்கிறீங்க, இதில் என்ன நியாயம் இருக்குது, என்னையும் மணிவண்ணன் சார் எங்க, மணிவண்ணன் வரான் போகிறான்னு சொல்லி நிறைய பேர் கூறுறாங்க, அதற்காக எல்லாரிடம் வந்து என்னை மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி கொண்டாருக்க என சரியான புத்திமதி கொடுத்தாரு மணிவண்ணன். அதன் பிறகு சில நாட்கள் கழித்து இந்த படத்தின் ஆல்பம் வெளியாயிருக்கு. அதை கிரியேட் செய்தது அந்த எலக்ட்ரிஷியனான பூபதி தானாம். அதை பார்த்ததும் தேவயானி, உன் திறமை என்னன்னு தெரியாமல் நான் அன்னைக்கு அப்படி பேசிட்டேன், என்னை மன்னிச்சிடு, இந்த அளவுக்கு எனக்கு புரிய வச்சவர் மணிவண்ணன் சொல்லி கூறி செட்டில் இருந்த அனைவரிடம் ஆச்சரியப்படுத்தினாங்களாம் அந்த தேவயானி. பொதுவாக சினிமா துறையில பொறுத்த வரைக்கும் நடிகைகள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆட்டிடியூடாக இருப்பாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த விதத்தில் தேவயானியும் அந்த டைமில் அப்படி தான் இருந்திருக்காங்க. ஏன்னா அந்த டைமில் பீக்கில் இருந்த ஒரு மிகப்பெரிய ஹீரோயினாக இருந்திருக்காங்க. ஒரு சாதாரண டெக்னீஷியன் என்னை பேர் விட்டு கூப்பிட்டானேன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு மனஸ்தாபம் ஏற்பட்டு இந்த ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு புத்தி புகட்டும் விதமாக மணிவண்ணன் சார் பண்ண விஷயம் தான் வந்து எல்லாரிடமும் வந்து வைரலாக பேசப்பட்டது. இதை தொடர்ந்து மணிவண்ணன் சார் வந்து ஒரு முற்போக்கு சிந்தனையாளர்ன்றதுனால அவங்க மனைவியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரியாதை தான் கூப்பிடுவாராம். அதுவும் டிபெண்ட்ஸ் அப்போ அந்த சுச்சுவேஷன் தான். நான் ஒருத்தர் மரியாதை எனக்கு கொடுத்தா நான் அவனுக்கு கொடுப்பேன், நான் வந்து எதுக்கு எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வாழ்கிற ஒரு மனுஷன் தான் மணிவண்ணன். இப்படி இந்த மணிவண்ணன் பார்த்தீங்கன்னா தேவயானிக்கு செஞ்ச விஷயம் வந்து அங்கே இருக்க எல்லா டெக்னீஷியன்களுமே பெருமைப்படுத்தும் விதமாக இருந்து சொன்னாங்களாம். அது மட்டும் இல்லாமல் தேவயானி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் முன்னாடி பகிரங்கமாக அந்த பூபதி அப்படின்றவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டிருக்காங்க. அந்த ஒரு விஷயம் சமூக வலைத்தளங்களில் அப்பயே பயங்கர வைரலாக போச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சம்பவம் வந்து வைரலாகிட்டு இருக்கிறது எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியத்தை கொடுக்குதுன்னு சொல்லலாம். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.